திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனக்கழல் விடுவேனல்லேன். தாளினந் தடம்புனல் தயங்கு சென்னி போ இளமதி வைத்த புண்ணியனே. இளமதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எனக்கில்லே அதுவே உனதின்னருள் ஆவடுதுறையரணே. நனவிலும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலரி அனல் புல்கு கையவனே. கனலரி அனல் புல்கு கையவனே. இதுபோல் என்னை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியல முனிந்தவனே. மும்மதில் எரியல முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. கையது வீழினும் கழிவுறுனும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடருடை மறையவனே.
மையனிமிடருடை மறையவனே. இதுபோல் எமையாளுமாறு றீவதொன்று எமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. வெண்துயர் தோன்றியோர் வெருவுறினும் என் தாயுன் அடியலால் ஏத்தாதென்னால் ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்தவன் பொடியணி சங்கரனே. சந்தவன் பொடியணி சங்கரனே. இதுபோல் உனை ஆளுமாறு ரீவதொன்று எமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன்னடியலால் அரற்றாதென்னா ஒப்புடையொருவனை உருவழிய அப்படி அழலென விழித்தவனே. அப்படி அழலென விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ரீவதொன்று எனக்கில்லே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலார் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்ந்தவனே. ஆரிடர் படவரை அடர்ந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ரீவதொன்று எமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் உன்மலரடியலால் உரையாதென்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் மலப்பரிதாயவனே. அண்ணலும் மலப்பரிதாயவனே. இதுவோ என்னை ஆளுமாறு ரீவதொன்று எமக்கில்லை அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன்னடியலால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்கள் கருள் செய்து பயின்றவனே. பக்தர்கள் கருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமையாளுமாறறிவதொன்று எமக்கில்லே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே. அலைப்புனல் ஆவடு துறையமர்ந்த இலை நுனை வேற்படை எம்மீரையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடையருந்தமிழ் மாலை வல்லார். விலையுடையருந்தமிழ் மாலை வல்லார். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே.